அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறனால லேட்டாக தான் எழுந்துக்கிட்டோம். எழுந்து பிளாக் டீ போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் இன்றைக்கி நான்வெஜ் தான் வந்து செய்கிறோம். அதுக்காக வந்து சின்ன வெங்காயம் வந்து உரிச்சாச்சு. ஃபிஷ் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம் Mutton gravy தான் செய்யலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஃபிஷ் வாங்கிட்டு வந்தாச்சு. நாங்கள் எப்போவுமே குழம்புக்கு எடுக்கிற ஃபிஷ் பார்த்திங்கன்னா ஜிலேபி தான் வந்து மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுவோம். அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து திருப்பியும் ஒரு டைம் மஞ்சள்லாம் போட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் மட்டன் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு 8 விசில் அந்த மாதிரி வந்து விட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு குக் பண்ணுற வேலை கொஞ்சம் சுலபமாக முடிஞ்சிடும். இப்போ வந்து மஞ்சள், உப்பு இதெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து வதக்கிடலாம். வெங்காயம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்துக்கு அப்புறம் பூண்டு வந்து ஒரு அரை கட்டி போட்டிருக்கேன். இஞ்சி வந்து ஒரு துண்டு வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஆயில் விட்டு நல்லா இதை வந்து வதக்கிக்கணும். இது நல்லா பச்சை வெங்காயமாக இருக்கிறதுனால நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும், இல்லைனா வந்து இனிப்பு டேஸ்ட்டு வந்துடும். அது கூடயே கருவேப்பிலெல்லாம் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை நம்ம வந்து தாளிக்கும் போது போட்டாலும் இந்த வதக்கும் போது போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா அதை அரைஞ்சு நம்ம வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இல்லைன்னா நம்ம குழம்புல போட்டிருந்தா எடுத்து வச்சிட்ருப்போம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூடயே வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் தனியாலாம் பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணிக்கல. இதுலேயே வந்து 1/4 கப் அளவுக்கு தேங்காயை வந்து துருவி சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மசாலா வந்து நான் வந்து பொடியாக தான் ஆட் பண்ணிக்க போகிறேன். அதனால் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன், சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடயே வந்து மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் லைட்டாக ஆட் பண்ணி நல்லா வந்து அந்த சூட்லேயே வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். மசாலா பொருட்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட பட்டை, கிராம்பு, சோம்பு இது வந்து ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக வந்து குழம்பு கெட்டியாகிறதுக்கு கடலையும் ஆட் பண்ணி நல்லா ஆற விட்டாச்சு. ஆற விட்டு மிக்சி ஜாரில் எடுத்து அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து தாளிச்சிடலாம். அதை வந்து ரெடியாக இருக்குது வெந்து. அதுக்கு ஆயில் விட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் அதுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வந்து வெடித்ததும் இதில் வந்து நம்ம வெங்காயமெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
கூடவே கருவேப்பிலையில் 2 கொத்து சேர்த்துருக்கேன். நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இதுக்கு வந்து ஃப்ளேவருக்காக மட்டும் ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி வந்து நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலாலையும் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து சும்மா நார்மலாக ஃப்ளேவருக்காக மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம வந்து மட்டன் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து சேர்த்துக்கிறோம். அதில் இருக்கிற தண்ணியும் வந்து சேர்த்துக்கிட்டு மட்டனையும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை வந்து தேவையான அளவு மட்டும் இதுக்கு சேர்த்துக்க போகிறோம். இதே மசாலாவை தான் நான் மீன் குழம்புக்கும் சேர்த்துக்க போகிறேன். அதனால் மட்டன் கிரேவிக்கு தகுந்த மாதிரி லைட்டாக வந்து மசாலா ஒரு 2 கரண்டி அளவுக்கு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுறலாம். இது நல்லா கிரேவி பதத்துக்கு வர வரைக்கும் இதை அப்படியே ஒரு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ மீன் குழம்புக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரத்தில் ஆயிலும் விட்டாச்சு. இப்போ வந்து கடுகு, கடலைப்பருப்பு, வெந்தயம் வந்து மீன் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை சேர்த்து நல்லா வந்து கடுகு பொரிஞ்சதும் இதில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 10-20 சின்ன வெங்காயத்தை நல்லா வந்து தோல் உரித்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடயே பச்சை மிளகாய் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலையில் ஒரு 2 கொத்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து நல்லா வந்து கொதிச்சிட்ருக்குது. இப்போ இது வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிரேவி பதத்துக்கு வந்ததையும் அதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூடயே வந்து மீன் குழம்புக்கு தக்காளி வந்து 3 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வந்து வதங்கி வரணும் பேஸ்ட்டு மாதிரி. மட்டன் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கூட வந்து ஒரு கொத்து கொத்தமல்லி இலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த சைடு வந்து தக்காளி வந்து நல்லா பேஸ்ட் ஆகியாச்சு. காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் வந்து மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதுலேயும் மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு சேர்த்துக்கிறோம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துடலாம். நல்லா வந்து தக்காளி எல்லாம் குழஞ்சி வெந்ததும் அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டையும் போட்டுட்டு மீன் குழம்புக்கு புளி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். புளியை நல்லா வந்து கரைச்சி எடுத்து உள்ளே ஊற்றி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா மூடி போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குது. நல்லா கொதித்து நல்லா வந்து பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து மீனை ஆட் பண்ணிக்கலாம். மீனை நல்லா வந்து அந்த குழம்புல முழுகு மாதிரி வச்சாதான் நல்லா வந்து சீக்கிரம் வெந்துடும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மீனெல்லாம் உள்ளே சேர்த்து ஒரு 5 மினிட்ஸுக்கு அப்படியே மூடி வச்சிடலாம்.
இப்போ வந்து மீதி வந்து ஒரு 4-5 பீஸ் வந்து ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதை வந்து நல்லா கட் பண்ணி அதில் மசாலாலாம் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இதை வந்து தோசை தவாவில் வந்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆயிலும் கம்மியாக பிடிக்கும். அது ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. குழம்பு நல்லா சூப்பராக வந்து ஆயில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இந்த பக்கம் இந்த மீன் ஃப்ரையும் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கான மசாலாலாம் தடவி ஃப்ரிட்ஜிலையும் வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிடுங்க. Thank you.